உன்னை திருமணம் செய்வதற்காக வந்துள்ளேன். உன் மீது காதல் கொண்டு திருமணம் செய்வதற்காக வந்திருக்கிறேன்.
அப்படியா? கேட்டியாடா?
பூஜை செய்யல, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆச்சா.
பூஜையா? பூஜையெல்லாம் மறந்து எம்மா நாள் ஆச்சு.
சிவன் பூஜை.
நாங்க நாங்க பூஜை செய்யறோம்.
என்னடா எந்த பூஜைனா அப்புறம் செஞ்சுக்கோ.
உன் பூஜை செஞ்சுட்டானா
ஆமா.
இப்ப அவர் என்ன சொன்னாரு? வா
பார்க்க போனா அவரும் ஒரு லிங்கம் வச்சுக்கிட்டு தாங்கிறாரு.
வச்சுங்க. அப்புறம் என்னிடத்துல கன்னிகாமரத்துல நான் பூஜை செய்து கொண்டிருக்கும் பொழுது நாரத மகாமுனிவர் வந்தார் அல்லவா?
ஆமா.
நாரத மகாமுனிவர் வந்து என்னிடத்துல என்ன சொல்லி சென்றார் தெரியுமா?
ஆ என்ன சொன்னாரு என்ன பார்க்கல.
இந்த கன்னிகாமடத்திலே உன்னை தேடி நீ சிவபூஜை செய்து கொண்டிருக்கும் பொழுது உன் அருகாமையில் வந்து என்னை திருமணம் செய்து கொள்கிறாயா என்று எந்த ஆடவன் முதலில் கேட்கின்றாரோ அந்த ஆடவரே உனக்கு ஏற்ற மணாளன் என்று உரைத்து சென்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ போனாரு.
அன்னவரே நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று உரைத்தார்.
ஆ
அன்னவர் கரத்திலே நான் வைத்திருக்கக்கூடிய கணையாயை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி சென்றார் அல்லவா?
ஆ ஆ
ஏண்டா அவர் எப்படி சொன்னாரோ அதே வண்ணமாக இன்றைய தினத்தில் இந்த கன்னிகாமரத்துல சிவபூஜை செய்து கொண்டிருக்கும் பொழுது என் அருகாமையில் வந்து என்னை திருமணம் செய்து கொள்கிறாயா என்று கண்ணே என்று கேட்கின்றார்.
ஆ ஆ ஆ இவரா?
அப்படி என்றால் அப்ப நாரத மகாமுனிவர் சொன்னவர் இவராத்தான் இருக்கணும்.
ஆ அவன் சொன்னவன் பண்ணாதான் இருக்கான்.
பொண்ணெல்லாம் சொல்லக்கூடாது.
ஓ வத்தி வத்தி எவ்வளோ வேஸ்ட் வந்து போ.
ஆ அவரு அவரு சொன்னாரு.
இளவரசர், இளவரசர், ஆமா இளவரசர்னு சொல்லு.
அவரு இவரு. அப்ப அவரு
என்ன சாவுகிட்ட அவர் என்ன திருமணம் செய்து கொள்கிறாய் என்று கேட்கின்றார் அல்லவா?
அவர் தான் சொன்னாரு.
ஏய், பெண்ணை திருமணம் செய்கிறாயா?
கேட்டியா?
வத்தி எவ்வளோ வேஸ்ட் போ.
கேட்டியா நீ?
பெண் மீது காதல் கொண்டுள்ளேன்.
இவரும் அதுக்கு மேல தான் இருப்பாரு.
கேட்டுக்கினியா? என் மீது
நாங்க நாங்க அப்பனுக்கு ரொம்ப நாளா பண்ணிருக்க மாட்டான் பழக்கு.
ஏய் திருமணம் செய்து கொள்கிறாய் என்று கேட்கின்றார். காதல் கொண்டு இருக்கின்றேன் என்று சொல்கின்றார். மங்கையை மணக்க வந்த மாறான் ஒரு மார்க்கங்கள் ஏதும் இல்லை வீரா வீரா. மங்கையை மணக்க வந்த மாறான் இந்த மங்கையை இந்த மங்கையை இந்த மங்கையை மணக்க வந்த மாறான் ஒரு மார்க்கங்கள் ஏதும் இல்லை வீரா. மங்கையை மணக்க வந்த மாறான் மகிழ்வு கொண்டேன் நான் உந்தானை மனம் புரிய தானே நானே அதி மகிழ்வு கொண்டேன்.
சாமி, அண்ணா, மாமா,
பெண்ணே பெண்ணே, ஆ அப்படி கூப்பிடு.
புடிக்குதியா புடிக்குதியா லைனு கிட்ட சேர்த்து கணேசனை ஒர்க் அவுட் ஆகும் மழுது.
மத்திய பிரவேசம் தான்.
இப்ப தாண்டா லவ்வுக்கு வந்து இது பொண்ணு.
பூஜை செய்யல.
இருடா மாமா, என்னை திருமணம் செய்து கொள்கிறாய் என்று கேட்டாய் அல்லவா?
பெண்ணே, ஆமா,
உம்மை திருமணம் செய்து கொள்வதற்கு எனக்கு மனப்பூர்வ சம்மதம்.
ஆ லிங்கத்துக்கு கோமியம் வாங்கி வந்துக்கிறேன்.
மனப்பூர்வ சம்மதம்.
அந்த கோமியத்தை குடிச்சிட்டு போய் கவுந்து வச்சு படுப்போ.
போய் சாமா
அப்படியா?
ஆமா, எனக்கு பூரண சம்மதம்.
சம்மதமா?
என்னை திருமணம் செய்து கொள்ள உங்களுக்கு சம்மதமா?
எனக்கு மனப்பூர்வமான சம்மதம்.
அப்படியா?
ஆமா.
என்னை பார்த்தால் உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது?
எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கின்றது?
ஆரம்
என்னம்மா நான் உங்க அப்பா கிட்ட பூஜை செய்யறேன்ற அங்க வந்தா சம்மதன்றதா?
ஏய் இருடா, இப்பதான்டா. ஏன்டா
இந்த மாதிரி தான் காலேஜ் போறது வீட்டு நிறைய புக்கு வரைக்குன்னு ரொம்ப பஸ் டிரைவர் அந்த வச்சுட்டு அவன் ஓட்டி போட்டு இங்க பாதியில இறங்கி காட்டுல போன் பேசிக்குது. சாயந்தரமா போய் பார்த்தா பலான வண்டியில புக்கு வச்சான்.
கொட்டாலியா, டேய் என்ன நீ வந்து கெடுத்துங்கிறங்க?
நாங்க பூஜை செய்யறோம்பா.
பூஜை நாளைக்கு செஞ்சுக்கு போ.
ஏமா
இரு, கொஞ்ச நேரம் இருடா. நீ வேற நடுவுல வந்து நின்னுங்கன்னா எப்படா நடக்கும்?
நீ அப்பா கிட்ட என்ன சொன்னேன்?
அப்பா கிட்ட எல்லாம் சொன்னதெல்லாம் பூஜை செய்யறேன்னு சொன்னேன்.
நான் பூஜை செய்யறேன்னு தான் சொன்னேன். ஆ
அப்பா என்ன சொல்லி அனுப்பிச்சாரு?
மோதிரம்.
கன்னிகாமரத்துல நீ சிவ பூஜை செய்து கொண்டிருக்கும் பொழுது உனக்கு யாராவது பிடித்திருந்தால் அன்னவர் கடத்துல கணையாய் கொடுத்து அனுப்புன்னு அப்பாவே சொல்லியிருக்காரு அல்லவா?
ஆ ஆ ஆ ஏமா சில பேர் இந்த ஃபேஸ் வாஷிங் பண்றாங்க பாத்தியா, முகம் முகம் அழகு படுத்துறாங்களா, அந்த அழகு நிலையத்துல போய் பூசின்னு வந்துட்டு சும்மா தான் பியூட்டிஃபுல்ல பியூட்டி பார்லர் போய் அழகு படுத்தின்னு வந்து எவனா மோதிரத்தை கதத்தை வாங்கி போட்டான், என் பேர்ல சொல்லாதப்பா நம்ம போய் பூஜை செய்யலாம்னு சொல்றேன்.
பியூட்டி பார்லர் அவரை பார்த்தா பொய் சொல்வர் ஒரு போல் தெரியவில்லை.
மன்மத குஞ்சு மாரி தெரியுதா?
என்னுடைய கண்களுக்கு முப்பத்தி ரெண்டு அங்கலட்சணம் பொருந்திய தேவலோகத்தில் வாழக்கூடிய தேவர்களில் ஒருவராக இருப்பார் நினைக்கிறேன்.
ஆ ஆ சரி, எனக்கு என்ன போச்சு, நான் போய் வரேன்.
நீ உனக்கு வேலையா இல்ல, கிளம்பு.
ஆ சரிம்மா, உனக்கு
லீவ் இன்னைக்கு.
மன்னா, அவர் யாரு எனக்கு தெரியுமா?
முடிஞ்சா சரி. ஆ எனக்கு உடம்பு என்ன கொண்டு வர சும்மா வந்த உடனே அதாவது கப்புன்னு கவுந்து போச்சியா?
அவர் யார் தெரியுமா எனக்கு? ஏய், இப்பதான் மாமான்னு கூப்பிட்டு இருக்கான் இருவருமே.
யாரு? ஏய், உன்னை நான் என்னன்னு கூப்பிடுறேன்,
என்ன மாமன் தான் கூப்பிடுறா?
நீ என்ன கவுரு மாட்டேங்கிற?
உங்கள்கிட்ட வந்து நானடா பண்ண.
மன்னா, என்னை நீ திருமணம் செய்து கொண்டால் கண்ணால உன்னை நானும் என்னாலும் மறவேன், என்னாலும் மறவேனே மனமது பெண்ணே.
பெண்ணே,
கண்ணால உன்னை நானும் என்னாலும் மறவேனே, என்னாலும் மறவேனே. மன்னா,
கண்ணே,
உன்னை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
ஆமா நானும் தான்.
ஆமாங்க,
கண்ணே கண்ணே, நான் உன்னை நானும் எந்த நாளும் மறவேன். கல்யாணம் நானும் தானே பண்ணி தானே கொண்டேன். கண்ணே நளாயினி, உன்னை எந்த நாளுமே மறக்க மாட்டேன்.
அப்படியா?
என்னுடைய மனதிலே உல்லாசமாக சந்தோஷமாக மனதிலே நினைத்து உன்னை திருமணம் செய்ய வேண்டும்.
திருமணம் செய்ய வேண்டுமா?
ஆமா
கண்ணால உந்தன் மேல காதல் மிக கொண்டேன், காதல் மிக கொண்டேன், கல்யாணம் ஒன்று. மாமா, கண்ணால உந்தன் மேல காதல் மிக கொண்டேன், காதல் மிக கொண்டேன், கல்யாணம் ஒன்று. கல்யாணம் ஒன்று நடந்தால் நம் இருவருக்கும் தான் நடக்க வேண்டும்.
ஆமா ஆ
அவ்வளவு ஆசையாக இருக்கின்றது. உங்கள் மேல நானும் காதல் கொண்டிருக்கின்றேன், என் மீது நீங்கள் காதல் கொண்டிருக்கின்றீர்களா?
சரி. ஆமா கண்ணே, நான் உந்தன் மீது காதல்
அப்படியா? மிக கொண்டேன், காதல் மிக கொண்டேன், கல்யாணம் ஒன்று.
கண்ணே நளாயினி, உன்னுடைய மீது காதல் கொண்டு கல்யாணமும் செய்ய வேண்டும்.
மாமா சொல்லுங்க மாமா. அப்படியா? அப்படியா?
திருமணம் ஒன்று நடந்தால் உன்னோடு தான் திருமணம். எனக்கு வேற பெண் மீது எனக்கு திருமணமே கிடையாது.
அப்படியா?
ஆமா
இருவருமே என் மனதை உம்மிடத்தில் பறிகொடுத்திருக்கின்றேன், உங்கள் மனதை யாரிடத்தில் பறிகொடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள்?
ஆமா, நானா எப்பொழுது உன்னை பார்த்தோனே பார்த்தேனே.
இந்த கன்னிகாமரத்தை எப்போது என்ன பார்த்தீர்களோ அத்தருணத்திலிருந்து
ஆமா, அப்பொழுது உன் மீதே நான் ஆசை வைத்தேன்.
அப்படியா
உன்னையே திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசையோடு ஆவலாக காத்து கொண்டிருக்கிறேன்.
ஏமா தேங்காய் வாங்கி சொன்னா என்னதான் பேசிக்கிறோம்?
என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று. தேங்காய் எதுக்குடா?
பூஜைக்கு பூ வாங்கி சொல்ற, தேங்காய் வாங்கி சொல்ற, என்ன நினச்சிட்டு குத்து குத்துன்னு பேசுற.
ஏண்டா நீ தினம் தினம் வாங்கி வருவேன், அதனால இன்னைக்கு மறந்து வாங்கி வந்துட்டு இருப்ப.
ஆ
இந்த இந்த பூஜையே நான் நிறுத்திட்டேன்டா.
பூஜை செய்யலையா?
இனிமேல் சிவ பூஜை செய்யவே மாட்டேன்.
வத்தி வத்தி கிளம்பலாம்.
வேற
டேய்
இனிமேல் எங்கள் இருவருக்கும் காதல் பூஜை தான்.
ஆ
போடா, நீ ஏன்டா அங்க உயிர் எடுக்கிற நீ வந்து?
ஐயோ ஐயோ ஐயோ,
எப்படி தெரியுமா?
இவர் அதுக்கு மேல ஆட்டுங்க.
எப்படி தெரியுமா? இவ்வளவு நாட்களாக சிவ பூஜை செய்தேன் இந்த இடத்துல, சிவ பூஜை செய்த இந்த இடத்துல இப்போ என்ன செய்ய போறேன் தெரியுமா?
இந்த பூஜை செய்யுங்க.
உல்லாச இன்பம் பொங்கும் அழகுரி மன்னா, ஊரெங்கும் கூடி ஒன்றாக பேசி உறவாடும் நேரம் ஐயா, உறவாடும் நேரம். இந்த இடத்திலே, இந்த கன்னியாமலத்திலே உன்னை பார்த்து நான் ஆடவும், என்னை பார்த்து நீங்கள் ஆடவும், இருவரும் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே உங்கள் முகம் எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ ஆ ஆமா ஆமா, எப்படி
சித்திரை பூ போல சிதறும் மன்னா, ஏன் இந்த வனப்பு முத்திரை ஏன் இந்த வனப்பு? மாமா, முத்திரை பது பொன்னா ஏன் இந்த வனப்பு? நலமோ குணமோ ஏன் இந்த வனப்பு? வல்லமை பேசி நல்லவராக வாழ்ந்தாலே போதும் ஐயா, நம் வாழ்ந்தாலே போதும் ஐயா. மாமா, உங்க முகம் பார்ப்பதற்கு ஒரு சித்திரை பதுமை போல ஒரு மத்தாப்பு.
என்ன நாராயணி? ஆமா ஆ ஆமா ஆ
நம்ம மத்தாப்பை கொளுத்தி விட்டால் அது எப்படி ஜெகஜோதியா பிரகாசமா இருக்குமோ அது போன்றிருக்கிறது என்னுடைய மாமாவுடைய முகம்.
ஆமா ஆ சரி,
உனக்கு எப்படி தெரியுது?
நான் என்ன கேட்டு என்ன பண்ண போறேன்? நானா குடும்பம் நடத்த போறேன்.
ஏண்டா, நான் தான் குடும்பம் நடத்த போறேன்,
நல்லது நல்லது கெட்டது வந்தாலும் நீ தான் பார்த்து போற.
நான் பாத்துக்கிறேன். அவர் முகத்தை பார்த்தா உனக்கு எப்படி தோணுது?
எனக்கு ஒன்றும் புரியல.
பிடிக்கலையா?
என்னடா பிடிக்கல? இதோட அழகான மாப்பிள்ளலாம் நான் கொண்டாந்து காமிச்சேன். இவர் வந்து கோழி பண்ண வச்சிருப்பார் பழக்கு. காசி மேய்க்கிற காசி மேய்க்கிற பையனுக்கு காமிச்ச மாதிரியா?
ஆனா நீ சாதாரணமா உன்னை நான் கூப்பிட்டே கேட்க கூடாதுன்னு
கோழி பண்ண வச்சுங்கிறியா?
ஏண்டா
நாடிங்க முட்டை போடுற கோழி வச்சுக்கிறேன் சேவலா?
காஷ்மீர் பையனுக்கு காமிச்ச மாதிரியா?
ஆ
பூஜை முட்டை.
ஆஹா,
அவருடைய மனதில் இடத்துல சென்று அருகாமல் இதயத்துல என்னை கூப்பிட்டு பாரு. நான் இதயத்துல இருக்கிறேன். நானு என் இதயத்துல அவரு இருக்காரு.
சரி, உனக்கு பிடிச்சா சரி.
ஆனா இந்த கன்னிகாமரத்துல மாமா எனக்காக ஒண்ணு தருவீங்களா?
என்ன என்ன தர வேண்டும்?
கன்னத்தில் ஒன்னே ஒண்ணு கடனாக கண்ணுக்குள் விளையாடும் கலையே நீ வாராய். மாமா, கன்னத்தில் ஒன்னே ஒண்ணு கடனாக தார, கண்ணுக்குள் விளையாடும் கலையே நீ வாராய். மாமா, இந்த இடத்திலே எனக்காக கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்தால் உங்களுக்காக ஒரு இடம் வச்சிருக்கேங்க என்னிடத்துல.
என்ன? ஆமா. ஆ ஆ ஆ ஐயோ, எங்க
உங்களை எங்க வச்சிருக்கேன் தெரியுமா? உள்ளத்தில் உனக்காக இடம் நான் கொடுப்பேன். இடம் நான் தருவேன். உள்ளத்தில் உனக்காக இடம் நான் கொடுப்பேன். இனிமேல் எனக்கு நீ என்ன தருவாய்? வல்லமை பேசி நல்லவராய் வாழ்ந்தாலே போதும் ஐயா, நாம் வாழ்ந்தாலே போதும் ஐயா. மாமா, உங்களுக்காக என்னுடைய உள்ளத்தில் இடம் கொடுத்திருக்கின்றேன்.
என்ன? ஆ ஆ ஆ என்னோட தான்.
திருமணம் என்று நடந்தால் அது உங்களோட தான் நடக்க வேண்டும். ஆமா, உங்களுக்காக என்ன வேண்டுமானாலும் தருவேன்.
ஆ ஆ பெண்ணே, என்னை பிடித்திருந்தால் உன்னிடத்தில் இருக்கும் என்ன தருவாய்?
உமக்கு என்ன வேண்டும் கேளுங்கள். ம். ஆ. ஆ. ஆ.
கண்ணே நீ கணையான் கணையான்.
கண் கண்ணியே கணையடியை கரத்தில் கரத்திலோ தருவாய் கல்யாணமும் செய்து கொள்வேன். கண்ணியால் கணையடியை கரத்திலோ தருவாய், கரத்திலோ தருவாய் கல்யாணம் செய்து கொள்வேன். மாமா, என்ன கேக்குறீங்க?
பெண்ணே, உன்னுடைய இருக்கும்
என்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய
கணையாழி மோதிரத்தை கொடுத்தால் போதும்,
ராஜமுத்திரை பதித்த கணையாழியை கொடுத்தால்
கண்டிப்பாக உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன்.
மாமா, நானே உங்களிடத்தில் கொடுக்க வேண்டும் தான் என்று நினைத்தேன்.
பெண்ணே, ஆ
இந்த கணையாயை நான் கொடுக்கின்றேன்.
ஆ ஆ
இந்த கணையாயை எடுத்து சென்று என் தந்தையிடத்தில் நீங்கள் கொடுத்தாயானால், நீங்க கொடுத்தா மட்டும் போதும், ஏதுமே நீங்க அவரிடத்தில் சொல்லவே வேண்டாம்.
ஆ ஆ சரி,
கணையாயை பார்த்தாலே அவரே திருமணம் ஏற்பாடு செய்து உமக்கு எனக்கு திருமணம் தடபுடலாக நடத்துவார்.
அவரே ஆ அப்படியா?
ஆமா, அதனால கண்ணியால் கணையாழியை கழட்டியோ அயத்தியோ தந்தேன் கல்யாணமும் செய்து கொண்டேன்.
சரி. ஆ
கண்ணியால் கணையாழியை கழட்டியோ அயத்தியோ மாமா, என்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய கணையாழியை உங்களுடைய கரத்தில் போட்டிருக்கின்றேன் பார்த்தீங்களா?
ஆமா ஆமா.
இந்த ராஜமுத்திரை பதித்த கணையாழியை என் தந்தையிடத்தில் கொடுத்து கொடுங்கள்.
ஆ ஆ
அப்பொழுது நம்முடைய திருமண ஏற்பாடு நடக்கும்.
அவ்வாறே ஆகட்டும்.
அதி சீக்கிரமா தந்தையிடத்துல சென்று கொடுத்து விட்டு என்னை கூப்பிடுங்க.
ஆ ஆ அவ்வாறே ஆகட்டும்.
சென்று வரட்டுமா?
சென்று வா. ஆ சென்று வா, சென்று வா.
பாய்.
ஏய் பையா,
மகாராஜா.
டேய், நளாயினி கரத்தில் இருந்த ராஜமுத்திரை பதித்த கணையாகி வாங்கிவிட்டோம்.
ஓ ஆ மோதிரம் ஆ
மறுபடியும் மௌக்கல்ய முனிவராக சென்று, ஆமா பரிசோதனை பண்றதுல நல சக்கரவர்த்தி இடத்திலே பெண் கேட்டு நளாயினி திருமணம் செய்ய வேண்டும்.
ஆ பரிசோதனை. ஆ ஆ ஓ ஐடியா.
போகலாமா?
ஆ வாங்க.
புறப்படு.
ஆ வா தாத்தா, நீ கூட இங்கே தான் வந்துக்கிறியா? ஏன் ஒன்றும் விட்டு கொடுக்க மாட்டேன் பழகுது. என்ன என்ன விஷயம்?
அதுதான் விட்டு பார்த்து வந்துக்கிறேன். ஆ கல்யாணம் செய்ய போறா?
ஆ உள்ள போனியா கன்னிகா மரத்துக்கு?
ஆ போனே.
போய் பாத்தியா?
ஆ பார்த்தனே.
அடி வாங்கினியா?
அடியா? யார் வாங்க அடியா?
முது விரிஞ்சு வர்றாப்புல அந்த அம்மா கிட்ட.
ஏய், அதெல்லாம் சம்மதத்தோடு வந்துக்கிறேன். திருமணம்.
என்ன என்ன சம்மதப்பட்டு வாங்கியா தெரியும்?
அந்த பெண்ணு என்னை கட்டி சம்மதப்பட்டாடா? கட்டிக்கா.
நான் என்ன தான் சொல்றேன். சரி, இப்போ ஏப்பா எந்த பொண்ணு கிடையாது, கொடுக்குற ஆள் கொடுத்தா கட்டின்னு போ.
சரி கொடுட்டா மன்னரை கொடு.
ஓ மகாராஜு,
டேய்
கவலே பையா வா.
ஆ வரான் பின்ன எனக்கு உண்டாந்து எடுத்துக்கின்னு தானே வருவேன்.
ஆமா வாங்க. ஏண்டா டேய், மௌக்கல்யா முனிவரானவர் என்னுடைய மகளிடத்திலே கன்னிகாமாடம் சென்றிருப்பார்.
ஆ பா பார்க்க போனா அந்த தாத்தா போனாரு.
ஆ சென்றவரே ஏண்டா பாப்பா அழுது கொண்டே வந்திருப்பார் போல் தெரிகிறது.
ஏய் அந்த சாட்டி எடுத்து விடுங்க தாத்தா.
நான் ஏன்
இன்னும் வீட்டுக்கு போல உள்ள போனியா?
கல்யாணம் பண்ண போறேன்டா. ஏன் வீட்டுக்கு போறான்?
கல்யாணம் பண்ண போறியா?
ஆமாண்டா.
மாட்டு ஆஸ்பத்திரி கூட்டு மூடுவேன்.
ஏன் என்ன பண்ண மாட்டேன்
சும்மா கடுப்பு ஏற்றிருந்தா மாட்டு ஆஸ்பத்திரி கொண்டு மூடுவேன்.
எப்படிப்பட்ட ராஜ வடிவத்தை எல்லாம் என்னுடைய மகளானவர் மறுத்து
ஆ இல்லை மகாராஜா வரேன். கால் மாறாட்டத்துக்கு மட்டும் உள்ள குட்டாதான் இந்த கைவன்
ஆனால் மறுத்திருப்பார் என்னுடைய மகள் என்னவென்று விசாரித்து பார்க்க வேண்டும்.
என்ன போனியா?
முனிவரே, கன்னிகாமடம் சென்றீரா?
மண்ணா சென்றேன், பார்த்தேன்,
என்னுடைய மகளை பார்த்தீரா? என் மகளிடத்திலே வா வார்த்தை ஆடினீரா?
வார்த்தை ஆடினேன்,
என்னுடைய மகள் உனக்கு சம்மதம் தெரிவித்தாளா?
சம்மதத்தோடு வந்துக்கிறேன்,
என்னதா
என்னவா கொஞ்சம் ஏய்
சம்மதத்தோடு வந்துக்கிறேன்.
ஏயா போய் சொல்றையோ?
நான் எதுக்கு பார்த்தாலும் நீ என்னவோ ஒரு கைவன் கிறுக்கா பேசுற.
இல்ல ஏண்டா அனைத்திற்கும் பதில் உரைக்கிறார். சம்மதத்தோடு வந்து இவருக்கா சம்மதம் கொடுத்திருக்க அவன் பொண்ணு.
அதான் என்ன வந்துக்கிறேன் கேட்கிறேன் பாக்குறேன்னா இருமாப்பு நாங்களே பேசுறது.
முனிவரே, என்னுடைய மகள் நளாயினி உனக்கு சம்மதம் தெரிவித்திருந்தால் அன்னவர் கரத்தில் இருக்கக்கூடிய கணையாழி உன்னிடத்தில் கொடுத்திருக்க வேண்டும்.
அண்ணா ஆ சரி,
ஆ
கணையை பெற்று வந்தீரா?
கணையாய் பெற்று வந்துக்கிறேன்.
அந்த
இத கொடு பார்க்கலாம்.
ஆ
திருப்பினும் அதுக்கும் தலையாட்டுறான்.
ஏ டூப்ளிகேட் என்ன கொண்டாந்து பாடுறா இருடா.
இத பாரு, உன்னுடைய ராஜமுத்திரை போட்ட கண்ணாடி இரு கண்ணாடி இருக்குதா என்ன பாரு.
கணையாகி
ராஜமுத்திரை பாரு, நல்லா பாரு.
எப்படி நீ பாக்குறதோட நம்
ஏண்டா டேய் இங்க பேசுற என்கிட்ட
இங்க அங்க பேசுறா.
இரு, அது அவரு மோதிரம் இல்லை,
ஏன் அங்க போ யார்டா?
இடம் ரெடி பண்ணுங்க.
அடா டேய், என்னுடைய நான் என்னுடைய மகள் கண என்னுடைய மகளுக்கு கொடுத்த மோதிரம் இது கணையாழிய.
கொண்டத்துல குறிக்காசு எடுத்து
ஜாக்கி எங்கிட்ட
இரு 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 மகாராஜா, நான் நல்லதான் சொல்றத பாரு.
டேய், ராஜா முத்திரை பதித்த கணையாழி என்னுடைய மகளுக்கு நளாயினிக்கு நான் கொடுத்த இந்த ராஜா கணையாழி.
அம்மா
ஏய் கொண்டு வந்தா இந்த கணையை பாரு, என்னுடைய மகளுக்கு நான் கொடுத்ததுடா.
இத கம்மி.
கீழே
ஆனா இது மாதிரி நிறைய செய்யறான்ப்பா.
என்ன செய்யறாங்க?
அது கருப்பா இருந்துச்சு, வெள்ளையாகுது.
என்னடா இப்போ உனக்கு என்ன சந்தேகமாகுது?
வெள்ளை.
தேவா வல்லாடாத, நான் நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவன்.
ஆ
இது உள்ள போனியா?
எது
உள்ள அங்க போச்சா கன்னிகாமரத்துக்கு குடுத்துச்சா?
போன கொடுத்துருக்கே, கொடுக்காத வாங்கிந்துக்கிறான்.
நேற்று சாயந்தரம் வண்டி எடுத்துட்டு போய் அந்த குறிகாட்சாண்ட நின்று எதுக்கு பிளான் பண்ணி சரி மகாராஜா சொன்னா சரி.
மாதவ முனிவரே மிக்க மகிழ்ச்சி கொண்டே, மாதவ முனிவரே மிக்க மகிழ்ச்சி கொண்டேன். மகனலான் கனியாழி மகள் நல கண்ணியாரை நான் அழைத்து கேட்கின்றேன். மதவா முனிவரே மிக்க மகிழ்ச்சி கொண்டேன். முனிவரே, என் கரத்தில் இருக்கிறதோ நான் கொடுத்த கணையாழி.
மன்னா. சரி.
இந்த கணையாழியை கொண்டு வந்து என்னிடத்தில் காண்பித்ததால் என்னுடைய மகளை அழைத்து இதன் விவரத்தை அறிந்து, ஏனென்றால் அவனி ஐம்பத்தைந்து நாட்டு ராஜாக்கள் மகன் இளவரசர்கள் புகைப்படத்தை காண்பிப்பதற்கு வேண்டாம் என்று மறுத்தவள் உன்னை பார்த்து உன் கரத்தில் இந்த கணையாழியை கொடுத்திருக்கிறாளே, இது உண்மையா இருக்குமா?
ஆய் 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 ஆய்.
ஒருவேளை என்னுடைய மகளை அடித்து பிடித்து வாங்கி வந்து விட்டாயா என்று எனக்கு சந்தேகம் வந்து விட்டது.
நான் உன் மகளை மிரட்டி வாங்கிட்டுன்றியா?
மிரட்டி வாங்கி வந்தாலும் முனிவரை நம்ப முடியாது.
ஆ
தவம் செய்யக்கூடிய முனிவர்கள் உங்களை நம்பவே முடியாது, சூழ்ச்சிக்காரர்கள்.
ஆ
ஆகையால் என்னுடைய மகளை விசாரித்து பிறகு உங்களுக்கு திருமணத்தை முடிச்சு வைக்கிறேன். சென்று வருவோம் மகளே, சென்று வா.
அப்படியாகட்டும், கூப்பிட்டு சரி.
கவலை போய் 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 அது என்னடா பண்றது?
மகாராஜா,
அங்க போய் என்ன பண்ணலாம்?
மகாராஜா, தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
வாடாங்க.
கல்யாணத்துக்கு தண்ணி குடிச்சா தான் கயவனை அடிக்கிறதுக்கு.
தண்ணியா குடிக்கிற தண்ணியா? ஐயா, அது கீழே மண்ணில் படக்கூடாது அதுயா?
ஆ நீ வேற ஒண்ணு ரெண்டு இல்ல.
ஆ ஆ
வா மகாராஜா, என்ன விஷயம்?
ஏண்டா இது உண்மையா இருக்குமா?
ஆ
முனிவர் கூறக்கூடியது பொய்யா இருக்குமா? சோதிக்க வேண்டும்.
அம்மாவை கூப்பிட்டா தானே தெரியும்.
என்னுடைய மகளை அழைத்து விசாரிக்க வேண்டும்.
அது பாட்டுக்கு இல்லைன்னு சொல்லிச்சே.
அந்த முனிவர் கானகத்தில் வரைக்கும்
இந்த கயவனை இங்கே ஈத்து போறேன் இங்க இருந்து.
கூப்பிடு கூப்பிடுற கூப்பிடுறா.
ஏய் மகாராஜா சிம்மாசனத்துல அமர சொல்றா, வாங்க மகாராஜா உட்காரு.
உட்கார் மகாராஜா, நான் கூப்பிட்டாரு அம்மாவை. ஓ.